MHCலேருந்து OA எக்ஸாமுக்கான Selection List எப்போ வரும்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. கம்பல்சரி இந்த வீக் ஆர் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு அதர் அப்டேட் ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேங்க. லாஸ்ட் அப்டேட்டாக வந்து செப்டம்பர் 25ஓட முடியுதுங்க. நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு நம்மளோட அப்டேட்டாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க ப்ராக்டிக். ஏன்னா 1 இயருக்கு மேலே ஆச்சு. நீங்கள் கேட்குற கொஷின் எல்லாமே கரெக்டு தான். நம்ம சைட்லேருந்து எல்லாருமே மெயிலு எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க. அவங்க சைட்லேருந்து ப்ராப்பராக வந்துருன்னு நினைக்கிறேன். நிறைய கேண்டிடேட் நிறையா பக்கம் சொல்கிறாங்க, தீபாவளிக்கு முன்னால் அப்டேட் வரலாம் அல்லது தீபாவளி முடிஞ்சு அப்டேட் வரலாம்னு சொல்லி இருக்கிறாங்க. பார்க்கலாங்க. நிறைய பேர் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் ரவுண்டு இருக்குமான்னு சொல்லி கேட்குறீங்க. ப்ராக்டிக்கல் ரவுண்டு இருக்கலாம், கம்பல்சரி இருக்குங்க. இருந்துச்சுன்னா என்ன மாதிரி அப்ரோச் பண்ணிக்கிறாங்க, ஆல்ரெடி அதற்கான வீடியோ லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதனால் வரைக்கும் என்னென்ன வீடியோ போட்டிருக்கிறோமோ எல்லா வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோ போய் பாருங்கள். ஏன்னா ரிலேட்டடாக நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. நம்மளுக்கு Selection List வந்துச்சுன்னா நம்ம சைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம சைடு ப்ரொவைட் பண்ணிடலாங்க. அதனால் வெயிட் பண்ணுவோம். Selection List கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதுலேயே நிறைய கேண்டிடேட் வராதுன்னு மறுபடியும் செகண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டாங்க. அதுவும் முடிஞ்சிருச்சுங்க. அதுவும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கான அப்டேட்டு எல்லாமே நம்ம சைட்லேருந்து கொடுப்போம். உங்களுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். A to Z என்னென்ன இருக்குன்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு சப்போஸ் எனி டவுட் இருந்துச்சுனாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் Selection List வந்தோடனே நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுவேன்னா ஃப்ரீ ப்ராக்டிக்கல் ரவுண்ட் என்ன மாதிரி அப்ரோச் பண்ணலாம் A to Z நம்ம சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பெஸ்ட்டாக கொண்டு போயிருக்கணும்னு எண்டிங்கும் பெஸ்ட்டாக கொடுத்துடலாம். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. ஆல்ரெடி நிறைய பேர் சர்டிஃபிகேட் அப்லோடு ப்ராப்ளம் பற்றி கேட்டீங்க, அதையும் நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணோம். உங்களோட கமெண்ட்டுக்கு எல்லாமே நம்ம ஆன்சர் பண்ணோம். உங்களுக்கு சப்போஸ் எனி டவுட் இருந்துச்சுனாலும் அதையும் கேளுங்க. எங்கள் சைட்லேருந்து பர்ஃபெக்டான ரிப்ளை வருங்க. ப்ளஸ் நம்ம வரட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடல, நம்ம ஸ்டார்ட் பண்ணாமையெல்லாம் விட போகிறதில்ல. எல்லாமே வந்தோடனே ப்ராப்பராக எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணிடலாங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வர டவுட் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுப்போம்.